ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி ஐம்பத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் தத்வஜ்ஞாய நமஹ. முருகப்பெருமான உண்மை அறிந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது முருகப்பெருமான சகஸ்ர நாமாவளி அகார வரிசையில் ஒவ்வொரு எழுத்துக்களாக அவருடைய நாமத்தை வர்ணிச்சுட்டே வருது. இப்பொழுது தகர வரிசையானது தொடங்கிருக்கு. அப்போ தத்துவ ரூபமாக, தத்துவஜ அப்படின்னா உண்மை நிலை அறிவுள்ளன்னு அர்த்தம். அப்படி இறைவன் தான் உண்மையான வஸ்து. அப்போ உண்மையான நிலை ஞான வடிவமாக இறைவன் இருக்கார். மற்ற நம்ம எல்லாம் தத்துவங்களை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் தத்துவமே வடிவமாக, அந்த தத்துவ ஸ்வரூபமாக, அந்த தத்துவ ஞானமாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். ஏன்னா இந்த பூமி இயங்கிறது எல்லாமே தத்துவங்களால் இயங்குது. மண் முதல் விண் வரை முப்பத்தாறு தத்துவங்கள். அதனால தான் அனுபூதியில் சொல்லும்பொழுது ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல்நிலையை பேர அடியேன் பெருமாறு உளதோ அப்படின்னுவார். அப்போ அந்த முப்பத்தாறு தத்துவங்கள், அதில் ஆன்ம தத்துவம்ன்றது இருபத்தி நாலு, வித்யா தத்துவம் ஏழு, சிவ தத்துவம் அஞ்சு, இதெல்லாம் முப்பத்தாறு தத்துவங்கள். இந்த முப்பத்தாறு தத்துவங்களில் தான் எல்லாமே இயங்குது. அப்பேற்பட்ட அந்த நம்ம தத்துவங்களை தெரிந்து கொள்ளலாம். அந்த ஞான வடிவம், அந்த தத்துவ ஞானமாகவே இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதனால்தான் நம்ம திருப்புகழில் வர்ணிக்கும்பொழுது ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே அப்படின்னு கேட்பார். அப்போ முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்த நிலை இறைவனுடைய ஞான வெளின்னு பேர். பூதமும் கரணம் பொறிகளையும் புலனும் பொருந்திய குணங்களோர் மூன்றும் நாதமும் கடந்த வெளியிலே நீயும் நானுமாய் நிற்கும் நாள் உளதோ அப்படின்னு பட்டினத்தார் இறைவனை நோக்கி பாடுவார். அப்போ ஏற்பட்ட அந்த இறை சக்தியை நம்ம அறிவின் மூலமாக அடைய முடியும். திருமந்திரத்தில் சொல்லும் பொழுதும் ஆறாரின் தன்மை அறியா திருந்தேனு காராரின் தன்மை அறிவித்தான் பேர் நந்தி, ஆறாரின் தன்மை அருளால் அறிந்த பின் ஆறாறுக்கப்புறம் ஆகி நின்றானே அப்படின்னு இந்த ஜீவன் சிவனாகத்தன்மையை அழகாக வர்ணிக்கிறார். அப்படி இறைவன் தான் எல்லாம் முற்றறிவாளன்னா சொன்னோம் இல்லையோ, அது மாதிரி இறைவனுடைய இலக்கணங்களில் அவர் தத்துவஜராக இருக்கார், உண்மை அறிந்தவராக இருக்கார்ன்றதை இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் தத்வஜ்ஞாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.